வழிபாட்டை வந்து தேவேந்திரனே வந்து சிவபெருமானை வந்து பூஜை பண்ணியிருக்கிறார் அப்படின்னு வந்து ஒரு ஐதீகம் வந்து இங்க நிலவுது. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி நாலாயிரம் டு ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு நம்ம பார்த்தோம். சோ அப்படி பார்க்கும்போது இத வந்து ஆஹ் நிறைய மன்னர்கள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து திருப்பணி செஞ்சிருக்காங்க. அதாவது மூன்றாம் குலோத்துங்க சோழன், அதுக்கப்புறம் வந்து ஆஹ் செம்பியன் மகாதேவி, இந்த மாதிரி நிறைய பேரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த கோவில் வந்து இடைக்கால சோழர்களால வந்து கற்றளி முறைப்படி கற்கோயிலா வந்து கட்டப்பட்டிருக்கு. சோ அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா மகேந்திர பல்லவன் காலத்துல வந்து ஒரு செங்கல் கோயிலா இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து சோழ பேரரசரை வந்து கண்டராதித்த சோழன் இருக்காரு, அவரோட மனைவியான செம்பியன் மகாதேவியால வந்து கற்றளி முறைப்படி இது கட்டியிருக்காங்க. சோ அதுக்கப்புறம் வந்து பிற சோழர்கள், பல்லவர்கள், பாண்டியர்கள், விஜயநகர ஆஹ் அப்புறம் வந்து தஞ்சை நாயக்கர்கள், விஜயநகர மன்னர்கள், மராத்திய மன்னர்கள் அப்படின்னு எல்லாமே வந்து இந்த கோவிலுக்கு வந்து ஆஹ் நிறைய.